அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான அமாவாசை திதி வருதுங்க. மாதம் மாதம் அமாவாசை திதி அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படின்னாலும் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த மாதத்தோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படி இந்த கார்த்திகை அமாவாசை எந்த மாதிரி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலில் அமிர்தம் வருவதற்காக தேவர்களும் அசுரர்களும் மந்தாரமலையை மத்தாவும் வாசுகி பாம்பை கயிறாவும் வச்சு கடையிறாங்க இல்லையா? அந்த சமயத்தில் கடல்லேருந்து நிறைய பொருட்கள் வந்ததாக சொல்லுவாங்க. அதாவது கற்பக விருட்சம், காமதேனு, தன்வந்திரி பகவான் எல்லாமே வந்ததாக சொல்லுவாங்க. அவங்க கூட சேர்ந்து மகாலட்சுமி தாயாரும் பாற்கடல்ல இருந்து அவதரிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே தீபாவளி வீடியோலையும் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு புராணங்களில் கார்த்திகை அமாவாசையில தான் மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளாகவும் சொல்லுவாங்க. சில பேர் ஐப்பசி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. எதுக்குமே ரெண்டு அமாவாசையுமே நம்ம வந்துட்டு மகாலட்சுமி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கார்த்திகை அமாவாசையும் நம்ம மகாலட்சுமி தாயார் அவதரித்த நாளாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு உரிய வழிபாடு செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முதல்ல அமாவாசை திதி எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம பரிகாரத்துக்கு போகலாம். இந்த அமாவாசை திதியானது நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11:04 அப்படிங்கும்போது தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள், அதாவது டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 12:19 வரைக்கும் இருக்குது. அப்போ எந்த நாளில் நீங்கள் அமாவாசை பித்ரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சனிக்கிழமை இப்போது காலையில் நமக்கு 11 மணிக்கு மேலே அமாவாசை திதி வந்துடுது. இப்போ நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் 1 மணிக்குள்ளே வந்துட்டு சனிக்கிழமையே வழிபாடு செய்யலாம். அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க, உங்களுக்கு சனிக்கிழமை லீவு கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பகல் 12 மணிக்குள்ளரையும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி இருக்கிறது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. அதனால் பித்ரு வழிபாடு இந்த 2 நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். அடுத்து ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். அதாவது அமாவாசை திதினா முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள், அந்த நாளில் வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளாக இருக்குது, இந்த நாளில் கோலம் போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நீங்கள் காலையிலேயே முன்னோர் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் கோலம் போடாமல் நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சிருங்க. மாலை ஒரு 4 மணிக்கு மேலே வாசல்லாம் வந்துட்டு கழுவி விட்டுட்டு நீங்கள் கோலம் போட்டு 6 மணிக்கு மேலே நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து இன்னொரு சந்தேகம் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்துட்டு அப்பா, அம்மா, மாமனார், மாமியார் எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க.
நாங்களும் வந்துட்டு அமாவாசை வழிபாடு செய்யணுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க நம்முடைய அப்பா அம்மா, மாமனார் மாமியார் மட்டும் கிடையாதுங்க. நம்மளுடைய கணவருடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய தாத்தா பாட்டி, அந்த மாதிரி எல்லாருமே நமக்கு முன்னோர்கள் தான். நீங்கள் பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சொல்கிற விஷயத்த மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நீங்கள் வழிபாடு செஞ்ச பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில வீடுகளில் தான் படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. ஒரு சில வீடுகளில் தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, இது 3 தான் வந்து வழிபாடு செய்வாங்க. நான் ஏன் ஒவ்வொரு அமாவாசையும் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஆசை இல்லையோ அவங்க வீட்டில் தான் வந்து இந்த திருமண தடையாயிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யும்போது தடை ஏற்படுறது, நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தள்ளி போகிறது, குழந்தைங்க வந்துட்டு ஊனமாக பிறக்கிறது, இவை தாண்டி குழந்தைங்க வந்து கொஞ்சம் வளர வளர ஒரு கெட்ட பழக்கத்துக்கு வந்துட்டு அடிமையாயிருவாங்க. அதாவது ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இதுக்கெல்லாம் வந்துட்டு அடிமையாயிடுவாங்க. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சாபத்தால் தான் ஏற்படுது. அப்போ நம்ம பெரிய அளவில் செய்யலினாலும் ஒரு சின்ன அளவில் ஒரு முறையை பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது அவங்களுடைய முழு ஆசையும் கிடைக்கும், நம்மளுடைய குடும்பமும் வந்துட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழும்னு சொல்லலாம். அதுவே இந்த முறை நமக்கு சனிக்கிழமை வந்திருக்குது. இந்த பித்ரு வழிபாடு, முன்னோர் கடன் இவங்களுக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான் சொல்லுவாங்க. சனீஸ்வரருக்குரிய இந்த சனிக்கிழமை நாளில் அமாவாசை திதி வரதே கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அவங்கள அதிதேவதையாக கொண்டவங்க தான் சுக்கிர பகவான். அவருக்கு உரிய எண்ணான 6ங்கிற எண் நாளைக்கு வரக்கூடிய அந்த தேதியில நமக்கு வந்திருக்குது. ஏன்னா நாளைக்கு கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது 6. வருஷமும் வந்துட்டு நமக்கு 24வது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகையும் 6. அப்போ 6 6ங்கிற சேர்க்கையில மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த நாள் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ முதல்ல காலையில் எழுந்ததுமே நம்ம குளிக்கிற முறையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் நாளைக்கு எந்த நேரத்தில் வீடியோ பார்த்தாலும் சரி, இப்போ நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி முறையில் குளிச்சிங்கனாலும் சரி, இல்லை ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் வந்துட்டு வீட்டில் வழிபாடு செய்வோம், அமாவாசை முறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாளில் நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய கர்ம வினைகள், பாவங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கும். அதன் பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த 2 நாளில் எந்த நாளாக இருந்தாலும் சரி, நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் அது சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கோ இல்லது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் எடுத்து அந்த தண்ணீரில் வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த குளியலை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா பாவங்கள் போக்கக்கூடிய நாட்கள்னு பார்க்கும்போது இந்த அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள் எல்லாம் வந்து சொல்லுவோம். அதுவும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாளுமே ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இந்த நாளில் கடலில் புனித நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா கடல்ங்கிறது வந்து ஒரு உப்பு நீர், நம்மளுடைய பாவத்தை போக்கக்கூடிய நீர். எல்லாருக்கும் கடலில் போய் குளிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து அமையாது இல்லையா? அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தண்ணீரில் நம்ம மகாலட்சுமி தாயாரின் அம்சமான கல்லுப்பை போட்டு குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லலாம். இந்த கல்லுப்பை அந்த தண்ணீரில் நீங்கள் போட்டுட்டு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. சனீஸ்வர பகவானை, மகாலட்சுமி தாயாரை, உங்களுடைய முன்னோர்களை எல்லாரையும் மனதுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. நாங்கள் ஏதாவது தெரிந்தும் தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தா எங்களை வந்து மன்னிச்சிருங்க, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும், எங்களை மன்னிச்சு அருளாசி புரியுங்கன்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கிறதோ, இல்லை உடம்பு சரியில்லைங்கும் போது நீங்கள் தலைக்கு தண்ணீர் தெளிச்சுட்டு உடம்புக்கு குளிச்சுக்கிறதோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த கல்லுப்புக்கு நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. மேலும் உடல் வலி, கண் திருஷ்டி எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நாளைக்கு மறக்காமல் கல்லுப்பு குளியல் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை படையல் வந்து நீங்கள் காக்கைக்கு வந்து வச்சுட்டு சாப்பிடுவீங்க, நல்ல பழக்கம். இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை, அது மாதிரி செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் வந்து ஒத்து வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மட்டும் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ காலையிலேயே வந்துட்டு நீங்கள் சாதம் வந்து வடிச்சுக்கோங்க. அது பச்சரிசி சாதமோ இல்லை நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுறதோ அதை வந்து வடிச்சிட்டு நல்லா கொஞ்சம் ஒரு பெரிய உருண்டையாக வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருப்பு எள், ஏன்னா சனீஸ்வரருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது கருப்பு எள், முன்னோர் வழிபாடு பித்ருக்கடனுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துறதும் பார்த்தீங்கன்னா கருப்பு எள் தான். இப்போ அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் வெல்லம் சேர்த்துறது அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த எள்ளு மட்டும் சேர்த்துனீங்க அப்படின்னா போதும். நல்லெண்ணெய் வந்து சேர்த்தும் போது கொஞ்சம் பசையாக இருக்கும், அதுக்காக நீங்கள் அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து இதையே உருண்டையாக வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த உருண்டையை உங்களுடைய முன்னோர்களை மனசில் நினச்சிக்கிட்டு 3 இடத்துல வைங்க. அதாவது உங்களுடைய மொட்டை மாடியில் காக்கை குருவிகள் சாப்பிட்ற மாதிரி ஒரு இடத்துல வைங்க. அடுத்தது வீட்டுக்கு பக்கத்தில் மரம் செடி கொடிகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கெல்லாம் எறும்புகள் இருக்கும், அந்த எறும்புகளுக்கு உணவாக வந்துட்டு நீங்கள் இதைய வைங்க. அடுத்தது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாய்கள் வரும், உணவு சாப்பிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவைகளுக்கும் வந்து நீங்கள் இதை உணவாக கொடுங்க. அல்லது பசுமாடு இருக்குது இல்லையா, பசுமாட்டிற்கு வந்து நீங்கள் இதை உணவாக கொடுங்க. முதல்லயே வேண்டிக்கிட்டு இது போல் நம்ம தானமாக கொடுக்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற இந்த கஷ்டம் எல்லாம் நீங்குவதற்கும் நோய்கள் நீங்குவதற்கும் ஆசி புரிவாங்க. இன்னும் இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்று செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள்னு நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நான் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்துட்டு சொல்கிறேன். எந்த நேரத்தில் வேணாலும் வீடியோக்கள் வரும். அதனால் நீங்கள் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது அமாவாசை பற்றி சந்தேகம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.